வணக்கம். maruthuva kurippugal. ஜீரகத்தையும் கற்கண்டையும் மென்று தின்று வர நாள்பட்ட இருமல் குணமாகும். அருகம்புல்லை வாயில் போட்டு நன்றாக மென்று பற்களில் வலியுள்ள பகுதியில் ஒதுக்கினால் பல்வலி உடனே நிற்கும். மழைக்காலங்களில் ஒரு டம்ளர் பாலில் சிறிதளவு சுக்குப்பொடியை கலந்து இரவில் குடித்து வர மறுநாள் காலையில் உடல் மிகவும் புத்துணர்வு பெறும். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 5 பாதாம் பருப்புகளை சாப்பிட்டு வர கண்களில் நீர் வடியும் பிரச்சனை சரியாகும். 2 துளி தாய்ப்பாலை கண்களில் விட்டால் கண்ணெரிச்சல், கண் சூடு குணமாகும். எலுமிச்சம்பழத்தை பிழிந்து சாறு எடுத்து அதனை சூடுபடுத்தி சிறிது தேன் கலந்து தினமும் 3 வேளைக்கு 2 டீஸ்பூன் வீதம் உட்கொண்டு வர தொண்டை சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணமாகும். நன்கு பழுத்த நாவல் பழத்துடன் உப்பு சேர்த்து சாப்பிட்டு வர வாய்ப்புண் குணமாகும். துளசி இலைகளை நீரில் ஊற வைத்து பின் அந்த நீரை குழந்தைகளுக்கு கொடுத்து வர அவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சம அளவு தேன் மற்றும் எலுமிச்சை சாறு எடுத்து கலந்து பருகி வர சளி மற்றும் நீர்கோர்த்தல் போன்றவை குணமாகும். வெந்தயத்தை பாலில் போட்டு காய்ச்சி அதனுடன் சர்க்கரை சேர்த்து பருகி வர தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும். தினமும் ஒரு செவ்வாழை பழம் வீதம் தொடர்ந்து 40 நாட்களுக்கு சாப்பிட்டு வர ஆண் பெண் இருவருக்கும் மலட்டுத்தன்மை நீங்கும். நல்லெண்ணெயில் பூண்டு சேர்த்து காய்ச்சி பின்பு அந்த எண்ணெயை முதுகு வலியுள்ள இடத்தில் நன்கு மசாஜ் செய்து வர முதுகு வலி குணமாகும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.